Welcome to my channel Tamil Quiz Master. இந்த வீடியோவில் கடி ஜோக்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டுமாவது பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம். ஒரு பெயிண்டர் வரைஞ்ச படத்துக்கு அதிக விலை போகலை, ஏன்? ஏன்னா அது கலர் ஃபோட்டோ இல்லை, கணக்கு போட்டோவாம். ராகுல் தினமும் ஸ்கூலுக்கு மெதுவாக தான் போவானா, ஏன்? ஏன்னா அவன் போகிற வழியில் ஸ்கூல் இருக்குன்னு மெதுவாக செல்லவும்னு போர்டு வச்சிருக்காங்களாம். எல்லா மரத்துலையும் ஏறி பழம் பறிக்கலாம், ஆனால் எந்த மரத்துலையும் ஏற முடியாத மரம் எது? வேற என்ன, வாழை மரம் தான். ஏன்னா அதுக்கு தான் கிளைகளே இல்லையே. தேன் கொட்டினா வலிக்கும், பாம்பு கொட்டினா வலிக்கும், ஆனால் எது கொட்டினா வலிக்காது? முடிதான், வேற என்ன? ஒரு கோழி குஞ்சு செத்து போச்சு, ஆனால் அதோட சடலத்தை எங்கேயும் தேட முடியல, ஏன்? ஏன்னா அது கோழி முட்டைக்குள்ளேயே இருந்துச்சாம். ஒரு மாமி இட்லியை தலையில் வச்சிருந்தாங்க, ஏன்? ஏன்னா அந்த இட்லி பூ போல இருந்துதாம். எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும்? முட்டை பிரியாணி தான். ஏன்னா பேர்லேயே முட்டைன்னு இருக்குல்ல.
எழுத பயன்படாத மை எது? வேற என்ன, எருமைதான். கண்ணகி மதுரையை எரித்தாள். இது என்ன காலம்? வேற என்ன, தீயணைப்பு வண்டிகள் இல்லாத காலம்தான். தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? தீபாவளி அன்னைக்கு பொங்கல் சாப்பிட்லாம், ஆனால் பொங்கல் அன்னைக்கு தீபாவளி சாப்பிட முடியுமா?